என்ற பாரதிதாசனுடைய வைர வரிகளை மனதிலே சுமந்து கொண்டு இந்த மதிய பகுதியில் வருகின்றிருக்கும் சித்தர் கோட்டத்து அத்தனை குருமார்களுடைய சிரங்களையும் பொற்பாதங்களையும் வணங்குகின்றேன். மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்துடைய பேராசிரியர் ஐயா அவர்களையும் வணங்கி, இந்த 2023ஆம் ஆண்டு சித்தர் கோட்டத்துடைய மாணவர்களாக 1.5 ஆண்டு காலமாக பயணம் செய்த அத்தனை அடியார் பெருமக்களையும் கால் தூக்கி வணங்கி என் முகவுரையை துவங்குகின்றேன். இந்த சித்தர் கோட்டத்தில் நாம் வருகை புரிந்திருப்பது ஒரு மனிதனுக்கு புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல் மிருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் கழிந்தெழுத்தேன் எம்பெருமான் என்று மாணிக்க வாசகர் அவர்கள் குறிப்பிடுவதை போல இத்தனை பிறவிகளில் நாம் ஏதோ ஒரு பிறவியில் அனைவரும் ஒன்றாக சேர்ந்திருக்கின்றோம். அதனுடைய விளைவுதான் அனைவரையும் ஒன்று கூட்டி இந்த நிலையிலே நம்மை ஆட்படுத்திக் கொண்டிருக்கிறது என்பதை உண்மையிலே மனப்பூர்வமாக இந்த நிலையிலே நான் உணர்கின்றேன். இந்த உறவு இன்றோடு மட்டுமல்ல, நம் வாழ்நாள் முழுக்க தொடர வேண்டும். அதே நேரத்தில் ஆலமரம் என்பது மிகப்பெரியது, ஆனால் அதனுடைய வித்து மிக மிக சிறியது. அந்த விதை எங்கு போட்டாலும் எப்படி வளர்ந்தாலும் 10 மரங்களிலே நிச்சயமாக 8 மரம் நன்றாக வளரும். 2 மரங்களை பற்றி நமக்கு கவலை இல்லை. அந்த 8 மரங்களிலே இருக்கக்கூடிய வித்து மேன்மை பெற்று மேலும் மேலும் வளரும். அதே போல மேன்மை பெற்ற மனிதர்களாக இருப்பவர்கள் மாண்பு பெற்றவர்களாக மாறுகின்றார்கள். மாண்பு பெற்ற மனிதர்கள் நிச்சயமாக இந்த சமூகத்திலே ஒரு மகான்களாக மாறுவார்கள். இந்த மகான்கள் வரிசையிலே இந்த குருமார்களை எல்லாம் நான் கண்டு மிகவும் பூரிப்படைகின்றேன். அதே நேரத்தில் இந்த மகான்களுக்கெல்லாம் ஒன்றை மட்டும் நான் இந்த நேரத்திலே எங்கள் 2023ஆம் ஆண்டு மாணவர்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்வது, நீங்கள் காட்டிய அத்தனை வழிகளையும் நாங்கள் தொடர்ந்து பின்பற்றுவோம். இந்த சமுதாயத்தில் தமிழ் மொழி கவிஞர்கள் இப்படியும் இருக்கிறதா என்பதை எல்லோரும் எட்டி பார்க்கின்ற வகையிலே, அண்ணாந்து பார்க்கின்ற வகையிலே எங்கள் பயணம் தொடரும் என்பதை மட்டும் இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே நேரத்தில் எங்களுக்கெல்லாம் மிகவும் ஒரு அற்பாசை அல்ல, அன்பான ஆசை. இந்த சித்தர் கோட்டம் ஒரு காலகட்டத்திலே ஒரு பல்கலைக்கழகமாக மாற வேண்டும் என்று அந்த ஆசையை நிறைவேற்றக்கூடிய அரசு அலுவலர்களும் சரி, இவர்கள் எங்கள் ஐயாவை போன்றவர்களும் சரி, இதை நடத்தக்கூடிய குருமார்களும் மிக மிக பாடுபட்டு தயவு செய்து இதை ஒரு பல்கலைக்கழகமாக மாற்றி தாருங்கள். அந்த பல்கலைக்கழகத்திற்கு விழுதுகளாக நாங்கள் அனைவரும் இருப்போம் என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.
ரொம்ப மகிழ்ச்சி. வேற யாரையாவது பேசணுமா? நடுப்பட ஏன்னா ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப ஐயா.